CSK vs KKR அணிகள் மோதும் இந்த போட்டியில் வெற்றி பெறப்போவது இந்த அணிதான். போட்டிக்கு முன்பே போட்டியின் ரிசல்ட்டை துல்லியமாக கணித்துச் சொன்ன பிரபல ஜோதிடர். அதாவது நாளைய தினம் நடைபெறவுள்ள IPL போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதுகின்றன. இந்த போட்டி மிகவும் எதிர்பார்க்கப்படும் போட்டியாகவும் ரசிகர்களிடையே பரபரப்பாக பேசப்படும் போட்டியாகவும் இருக்கப் போகிறது. ஆமாங்க, இந்த இரு அணிகளும் தங்கள் அணி செயல்திறனை மேம்படுத்தி வெற்றியை நோக்கி பயணிக்க தயாராக உள்ளன. இந்த வேளையில் இந்த இரு அணி கேப்டன்கள் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் அஜிங்க்யா ரஹானே ஆகியோரின் ஜாதக அடிப்படையிலான நிலைமைகளை எடுத்துக்கொண்டு இந்த போட்டி நடைபெறும் நாளோடு இந்த இருவருக்கான, அதாவது இந்த இரு அணிகளுக்கான வெற்றி தோல்விகளின் சதவிகிதத்தை பார்த்தோமானால், ருதுராஜ் கெய்க்வாட் கும்ப ராசியில் பிறந்தவர். இவரது ராசிக்கு அதிபதி சனிதான். தற்போது சனி தனது சொந்த வீடான கும்பத்தில்தான் சஞ்சரிக்கிறார். இது ருத்ராஜுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயமான சமயம். சனி தன்னை ஆதரிக்கும் இடத்தில் இருப்பது நிச்சயமாக இவர் எடுத்துக்கொள்ளும் முடிவுகள் மற்றும் இவரின் தலைமைத்துவத்தில் ஒருவித உறுதிப்பாடு ஏற்படும் என்பதை காட்டுகிறது. மேலும் சந்திரன் மேசராசியில் சஞ்சரிப்பது இவரின் மூன்றாம் இடமாக அமைகிறது. அதாவது செயல்பாடுகளுக்கான வீடு என்பதுதான் இதன் பொருள். இது தைரியம், துணிச்சல், முயற்சி மற்றும் வெற்றி பெறும் வாய்ப்பை உருவாக்கும். மறுபுறம் கொல்கத்தா அணியின் கேப்டன் அஜிங்க்யா ரஹானே மிதுன ராசியில் பிறந்தவர். இவரது ராசிக்கு அதிபதி புதன். தற்போது புதன் மேசத்தில் சஞ்சரிக்கிறது. இது 11ஆம் இடமாகும். 11ஆம் இடம் லாபஸ்தானம் என அழைக்கப்படுகிறது. இது இவர் எதிர்பாராத ஆதாயங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருப்பதை காட்டுகிறது. ரஹானேக்கு அணியின் ஒத்துழைப்பு கிடைக்கும். முக்கியமான தருணங்களில் இவர் நிலையை தக்க வைக்கும் திறனை காட்டிவிடுவார். மேலும் சந்திரனும் அதே ராசியில் இருக்கிறதால் மன உறுதி கூடும். பேட்டிங் மற்றும் கேப்டன்சி இரண்டிலும் இவர் சமநிலையுடன் இந்த போட்டியில் செயல்படுவார். இந்த போட்டிக்கான நாள், நேரம், கிரக நிலைகள் இருவருக்கும் ஒரே சாதகமாக அமைந்திருக்கின்றன. ஆனால் ஒரு சிறிய அளவிலான சற்று கூடுதலாக ருத்ராஜுக்கான சந்திர திசையின் ஆதரவு இருப்பது அவ்வளவாக பிரகாசிக்காத CSK வீரர்களிடம் இருந்தும் கூட இந்த போட்டியில் அவர்களிடமிருந்தும் நல்ல ஆதரவு கிடைக்கும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. அதே போல ரஹானேவிடம் அனுபவம் மற்றும் திட்டமிடல் திறன் பெரிய பங்காற்றும். போட்டியின் நடுநிலை நேரங்களில் இதில் யாருக்கு பிளான் பி உள்ளது என்பதே மிக முக்கியமானது. இங்கு ரஹானே தனது அனுபவத்தால் குழுவை வெற்றி கொண்டு செல்லும் வாய்ப்பும் உள்ளது. அதே சமயம் ரஹானே திடீர் முடிவுகள் எடுக்கும் வகையில் அனுபவத்தையும் நிதானத்தையும் கலந்து செயல்படுகிறார். இதில் இருவருக்கும் வெற்றி வாய்ப்பு என்பது சமமாக இருக்கிறது என்றே கூறலாம். ஆனால் CSK அணிக்குள் சில உள்பகுதி குழப்பங்கள் மற்றும் இறுதி ஓவர்களில் பிரஷர் கூடும் சூழ்நிலைகள் இவைகளை வைத்து பார்க்கும்போது எதிர்பாராத விளைவுகளை CSK பெறலாம். மேலும் இந்த இரு அணிகளுக்கும் நம்பிக்கையை வளர்க்கும் கிரக நிலை உள்ளது. இதனால் ரசிகர்கள் ஒரு சிறந்த போட்டியை காணலாம். வெற்றி யாருக்கு என்பதை நிர்ணயிப்பது கடைசி 5 ஓவர்களின் செயல்திறனே ஆகும்.
ஜோதிட கோணத்தில் பார்க்கும்போது தோல்விக்கு உள்ளாகும் அணி மிகவும் சிறிய தவறுகளை செய்தாலே போதுமானது என்பதுதான் உண்மை. இந்த போட்டியில் ருத்ராஜ் தனது கேப்டன்சி திறமையால் அணி ஒற்றுமையை மேம்படுத்தி ஒரு சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. ரஹானேவுக்கு அணியில் சில புதிய வீரர்கள் பெர்ஃபார்மன்ஸை இந்த போட்டியில் வெளிப்படுத்துவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஆனால் இந்த இருவர்களின் அனுபவமே இந்த போட்டியின் முக்கிய சூழ்நிலையை நிர்ணயிக்கும். இந்த போட்டியை பொறுத்தவரையில் இரு கேப்டன்களின் ஜாதக அமைப்புகள் மிகவும் தெளிவாக ஒரு சமநிலையை காட்டுகிறது. இதனால் இந்த போட்டி கடுமையான போட்டியாக மாறும். எந்த அணியும் இந்த போட்டியில் ஒரு பக்கமாக திணறும் சூழ்நிலை இருக்காது. ஜோதிட ரீதியாக இது ஒரு 49க்கு 59% வாய்ப்பாகவே உள்ளது. அதாவது CSK வெற்றி பெறுவதற்கு 49%மும் கொல்கத்தா அணி வெற்றி பெறுவதற்கு 51% வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.